ஹாய் ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம டெய்லியுமே வந்து தமிழ் தகுதி தேர்வுலேருந்து ப்ரீவியஸில் கேட்ட கொஷின்ஸ் வந்து நம்ம ரிவிஷன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இன்றைக்கான டெஸ்ட் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 14. இந்த எக்ஸாம் வந்து எப்போ நடந்தது அப்படின்னா 13/2/2023 நடந்த தமிழ் காம்படேட்டிவ் எக்ஸாம், சரிங்களா? ஸோ இதில் வந்து முன்னாடி இருந்த 1லேருந்து 50 வினாக்கள் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து பேலன்ஸ் இருக்கிற 50 வினாக்கள் வந்து பார்த்துடலாம், சரிங்களா? இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து முன்னாடி நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நிறைய பேர் வந்து ஸ்டடி மெட்டீரியல் கேட்டிருந்தீங்க. நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் டீட்டெயில் கேட்டுக்கலாம். ஸோ இப்போ வந்து காம்போ ஆஃபரில் வெறும் 400 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா Tamil GS, current affairs, previous year question and answers, one liner question எல்லாமே சேர்த்து வெறும் 400 ரூபாய்க்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இந்த ஆஃபர் வந்து இந்த ஏப்ரல் 30 வரைக்கும் மட்டும்தான், சரிங்களா? ஸோ வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வேணும்னாலும் நம்பர் வந்து வாட்ஸ்அப் நம்பர் நீங்கள் ஷேர் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கலாம், சரிங்களா? 51வது கேள்வி வந்து பாருங்கள். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. படித்தல். படித்தல் அப்படிங்கிற சொல்லை வந்து இந்த 4 ஆப்ஷனில் எந்த இடத்துல சேர்த்தா சரியான தொடர் வருதுன்னு பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், நூலின் பயன் படித்தல் ஆகும். நூலின் பயன் படித்தல் ஆகும், இது வந்து சரியா இருக்குது. கல்வியின் பயன் படித்தல் ஆகும். கல்வியின் பயன் படித்தல் ஆகும். ஸோ இது வந்து இல்லை. பள்ளியின் பயன் படித்தல் ஆகும், இதுவும் கிடையாது. வாழ்வின் பயன் படித்தல் ஆகும். ஸோ இதுவுமே சரியில்லை, சரிங்களா? அப்போ எது வந்து சரி? ஆப்ஷன் ஏ, நூலின் பயன். நூலின் பயன் படித்தல் ஆகும். 52வது கேள்வி வந்து பாருங்க, பொருத்தமான காலத்தை தேர்ந்தெடுக்க. சரிங்க, பொருத்தமான காலம் கேட்டிருக்காங்க. வள்ளி நாளை திரைப்படம் டேஷ். வள்ளி நாளை திரைப்படம் டேஷ் என்ன வரும்? பார்த்தால், பார்க்கின்றால், பார்ப்பால், பாராள். சரி, இது வந்து சரின்னு பாருங்க. வள்ளி நாளை திரைப்படம் பார்ப்பால், ஆப்ஷன் சி பார்ப்பால் தான் சரி. ஸோ 50 வினாக்களில் எத்தனை கொஷின்ஸ்க்கு வந்து சரியாக ஆன்சர் பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணோம். உங்களுக்கான கொஷினும் இடையில இருக்குது, சரிங்களா? 53வது கேள்வி வந்து பாருங்கள், பொருந்தாத இணையை காண்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கிற அந்த 13 டெஸ்ட்லேயும் வந்து பொருந்தாத இணையில் வந்து சொல்லும் பொருளும் கலைச்சொற்கள், ஸோ அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள் இலக்கண டைப்பில். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், அன் அன் வந்தனன். அன் வந்தனன் சரி. இன் முறிந்தது. இன் முறிந்தது கிடையாது. கு காங்குவான். கு காங்குவன் சரி, காங்குவன் இது வந்து சரி. அன் சென்றனன். அன் சென்றன. ஸோ இதுவும் சரிதான், சரிங்களா? அப்போ வந்து எது வந்து பொருந்தா தவறானது? ஆப்ஷன் பி தான் வந்து தவறானது, சரிங்களா? இன் முறிந்தது. ஸோ இது வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. 54வது கேள்வி, தவறான இணையை தேர்ந்தெடு. தவறான இணையை தேர்ந்தெடு. ஸோ இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்க? காலம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எது வந்து தவறாக கொடுத்துருக்காங்கன்னு கேட்குறாங்க. நேற்று காலையில் சூரியன் உதிக்கும். நேற்று காலையில் சூரியன் உதிக்கும் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா எதிர்காலம் அப்படிங்கிறாங்க. எதிர்காலமாக கிடையாது இல்லை, நேற்று அப்படிங்கிறது வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இறந்த காலத்தில் தான் வரும், சரிங்களா?
மழை இப்பொழுது பெய்கின்றது. மழை வந்து இப்போ பெய்கிறது அப்படிங்கிறது வந்து நிகழ்காலத்தில் வரும், சரிதான். நாளை சாப்பிடுவேன், நாளைக்கு சாப்பிடுவேன் அப்படிங்கிறது வந்து எதிர்காலம், சரிதான். நேற்றிரவு நிலா ஒளி வீசியது. நேற்று இரவு நிலா ஒளி வீசியது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இறந்த காலம், சரிதான். சரிங்களா? அப்போ இங்கே வந்து தவறாக எது கொடுத்துருக்காங்க? ஆப்ஷன் ஏ தான் வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி கொஷின் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் படித்து பார்த்து நீங்கள் ஆன்சர் பண்ணணும். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், 55வது கேள்வி. எல் என்பதன் எதிர்ச்சொல் என்ன? எல் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? எல்னா என்னப்பா? பகல். சரிங்களா? அப்போ பகலுக்கு ஆப்போசிட் என்ன? இரவு. ஆப்ஷன் ஏ இரவு. 56வது கேள்வி. உழவன், உழவனோட எதிர்ப்பாலுக்குரிய சொல் எது? உழவன் அப்படிங்கிறதுக்கு எதிர்ப்பால் என்னன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஆப்போசிட் எதிர்ச்சொல் கிடையாது, எதிர்ப்பால், எதிர்பாலினம் கேட்டிருக்காங்க. உழவனுக்கு எதிர்பாலினம் என்ன? உளத்தி. ஆப்ஷன் பி உளத்தி. அடுத்தது வந்து பாருங்க, 57வது கேள்வி. தவறான இணை எதுவென கண்டறிக. தவறான இணை எதுவென கண்டறிக. ஸோ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? ஊர்கள் மற்றும் மருவு பெயர்கள் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இதில் வந்து தவறாக எது கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். தஞ்சாவூரோட மருவு பெயர் தஞ்சை, சரிதான். உதகமண்டலத்தோட மருவு பெயர் உதகை, சரிதான். திருச்சிராப்பள்ளிக்கு திருச்சி. புதுச்சேரிக்கு புதுகை அப்படின்னு போட்டிருக்காங்க, சரியா? புதுச்சேரிக்கு என்னப்பா வரும்? புதுச்சேரியோட மருவு பெயர் என்ன? புதுவை. புதுவை தான் சரி. 58வது கேள்வி. கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் என்பதன் மருவு பெயர் எதுவென கண்டறிக. சொல்லுங்க, கோயம்புத்தூரோட மருவு பெயர் என்ன? Answer option C Kovai. மருவு பெயர்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். நம்ம பிடிஎஃப் நோட்ஸில் டீட்டெயிலாக 6th-லேருந்து 12th வரைக்கும் New syllabus wise வந்து Tamil notes, GS notes, one liner, box question எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு டீட்டெயில் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் கொடுத்துருக்கோம். வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். அடுத்து 59வது கேள்வி வந்து பாருங்கள். இதுவும் மருவு பெயர் தான். தவறான இணையை காண்க. கோவை கோயம்புத்தூர் சரிதான். குடந்தை கும்பகோணம் இதுவும் சரிதான். புதுமை புதுக்கோட்டை. புதுக்கோட்டையோட மருவு பெயர் என்னப்பா? புதுமையா? புதுமையா வரும்? கிடையாது. எது? புதுகை தான் வரும். சரியா? அடுத்து வந்து உதகைக்கு என்ன? உதகமண்டலம். கரெக்டுங்களா? ஸோ அப்போ வந்து இதில் தவறானது எது? ஆப்ஷன் சி தான் வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. 60வது கேள்வி வந்து பாருங்க. லம்சம், லம்சமோட தமிழாக்கம் தருக. லம்சம்னா என்னப்பா?
லம்சம் அப்படிங்கிறது வந்து திரட்சி தொகை. ஆப்ஷன் ஏ திரட்சி தொகை. 61வது கேள்வி, விண்டோஸோட கலைச்சொல் தருக. விண்டோஸ்னா என்னப்பா? நம்ம சிஸ்டமில் விண்டோஸ் இருக்குல்ல, ஸோ விண்டோஸோட தமிழ் சொல் கேட்டிருக்காங்க, கலைச்சொல் இது பலகனி. ஆப்ஷன் சி பலகனின்னு சொல்லுவாங்க. 62வது கேள்வி, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. அறநல்ல செய்யாமை நன்று விடை கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான சரியான வினா எதுன்னு கேட்டிருக்காங்க. அறநல்ல செய்யாமை நன்று. ஸோ இதுக்கான சரியான வினா எதுப்பா? எச்செயலை செய்யாமல் இருப்பது நன்று. எச்செயலை செய்யாமல் இருப்பது நன்று, அறநல்ல செய்யாமை இருப்பது நன்று. கரெக்டா? ஸோ சரியானது வந்து என்ன? ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி. ரெண்டாவது வந்து பாருங்கள், அறம் என்றால் என்ன? அறநல்ல செய்யாமை நன்றா? எச்செயல்களை செய்வது நன்று. ஸோ இதெல்லாம் வந்து தவறாக இருக்குது. எது வந்து சரியாக இருக்குது? எச்செயலை செய்யாமல் இருப்பது நன்று. இந்த மாதிரி கொஷின்ஸு ஒரு 2 நிமிஷம் டைம் எடுத்து படித்து பாருங்கள். 63வது கேள்வி, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. வினா 6 வகைப்படும். வினா 6 வகைப்படும். ஸோ இது எப்படி கேள்வி நம்ம கேட்போம்? வினா எத்துணை வகைப்படும் கிடையாது, வினா எப்படி வகைப்படும் கிடையாது, வினா எத்தனை வகைப்படும்? வினா 6 வகைப்படும். சரியா? ஆன்சர் ஆப்ஷன் சி தான் வந்து சரி. அடுத்தது வந்து பாருங்க, இதுவும் வந்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. சில நேரங்களில் சில மனிதர்கள் என்ற புதினத்திற்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது. சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படிங்கிற புதினத்திற்கு வந்து சாகித்ய அகாடமி விருது வந்து கிடைத்தது அப்படின்னு சொல்லி விடை கொடுத்துருக்காங்க. இதுக்கான வினா எதுப்பா? சாகித்ய அகாடமி விருது எந்த புதினத்திற்கு கிடைத்தது? இது வந்து சரியா இருக்கு. சாகித்ய அகாடமி விருது எந்த திரைப்படத்திற்கு கிடைத்தது? திரைப்படம் கிடையாது, இது வந்து புதினம்னு சொல்லியிருக்காங்க. சாகித்ய அகாடமி விருது எந்த கவிதைக்கு கிடைத்தது? இதுவும் இல்லை. எந்த நாடகம்? இதுவும் கிடையாது. சரிங்களா? அப்போ கொஷினில் என்ன கொடுத்துருக்காங்க? புதினம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி. சாகித்ய அகாடமி விருது எந்த புதினத்திற்கு கிடைத்தது? அடுத்து வந்து பாருங்க, 65வது கேள்வி, சரியான இணையை காண்க. கலைச்சொற்கள் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதில் வந்து சரியா எது இருக்கு? லாக்சிகோகிராஃபி. லாக்சிகோகிராஃபிங்கிறது என்ன? அகராதியியல், சரிதான். அடுத்து எபிகிராஃப். எபிகிராஃப் அப்படிங்கிறது வந்து சித்திர எழுத்து அப்படிங்கிறாங்க. சித்திர எழுத்தா வரும். எபிகிராஃப் அப்படிங்கிறது என்ன? கல்வெட்டு. சித்திர எழுத்து கிடையாது, கல்வெட்டு தான் வரும். கல்வெட்டு தான் வரும். பிக்டோகிராஃப். பிக்டோகிராஃப்னா என்னப்பா? பிக்டோகிராஃப் அப்படிங்கிறது வந்து ஓவியம் தானே வரும், கரெக்டா? ஓவியம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிகுலேட்டரி ஃபோனெட்டிக்ஸ் அப்படிங்கிறது வந்து என்ன வரும் உங்களுக்கு? இதுலேயே நம்மளுக்கு வந்துருச்சு. ஸோ இதில் வந்து ஒலிப்பியல்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஒலியன் கிடையாது, ஒலிப்பியல். ஸோ அப்போ இதில் வந்து எது வந்து சரியாக கொடுத்துருக்காங்க? லாக்சிகோகிராஃபிங் அப்படிங்கிறது வந்து அகராதியல், இது மட்டும்தான் சரியாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது 66வது கேள்வி, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிதல். ஜன பிரளயம் அப்படிங்கிற சொல் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான தமிழ் சொல் கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஜன பிரளயம் அப்படிங்கிறதுக்கான சரியான தமிழ் சொல் எதுப்பா? மக்கள் அலை, உயிர் அலை, மக்கள் வெள்ளம், மக்கள் அவைன்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எது சரி? ஆன்சர் ஆப்ஷன் சி, மக்கள் வெள்ளம். ஜன பிரளயம் அப்படின்னா என்ன? மக்கள் வெள்ளம். 67 பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை காண்க. நிபுணர். நிபுணர்னா என்னப்பா வரும்? வல்லுனர், பேச்சாளர், இயந்திரர், மேன்மையாளர். நிபுணர்னா யாரு? வல்லுனர். ஆப்ஷன் ஏ வல்லுனர். 68வது கேள்வி, இரு வினைகளின் பொருள் வேறுபாடு. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். விரிந்தது, விரித்தது. விரிந்தது மற்றும் விரித்தது கொடுத்துருக்காங்க. சரியான பொருள் தரும் வாக்கியத்தை காண்க. படிச்சு பாருங்க. மழைக்காற்று வீசியதால் புவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது. என்ன சொல்லியிருக்காங்கன்னா விரிந்தது, விரித்தது அப்படின்னு ரெண்டு சொல் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு சொல்லும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே 4 ஆப்ஷனில் வந்து 4 தொடர் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து சரியான தொடரில் இதை எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க, சரியா? அப்போ மழைக்காற்று வீசியதால் புவ்வின் இதழ்கள் விரிந்தனர். பூவோட இதழ்கள் வந்து தானாக தான் விரியும், சரிங்களா? அதே மாதிரி மயில் தோகையை விரித்தது, சரியா? அப்போ இது வந்து சரியா இருக்குது. ரெண்டாவது வந்து பாருங்க, புவ்வின் இதழ்கள் மழைக்காற்று வீசியதால் விரித்தது, விரித்ததுன்னு சொல்லியிருக்காங்க. மயில் தோகையை விரித்தன கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து தவறு. மழைக்காற்று வீசியதால் புவின் இதழ்கள் விரித்தது, மயில் தோகையை விரிந்தனர், மயில் தோகையை விரிந்தனர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் தவறு. மயில் தோகையை விரிந்தனர், மழைக்காற்று வீசியதால் புவின் இதழ்கள் விரித்தது. ஸோ அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா மயில் தோகையை விரிந்தனர் அப்படின்னு சொல்ல முடியுமா? கிடையாதுல்ல. பூவின் இதழ்கள் தான் வந்து விரிந்திருக்குது, மயில் தோகையை வந்து விரித்தது. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி. 69வது கேள்வி வந்து பாருங்கள். இதுவும் வந்து இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். பணிந்து மற்றும் பணித்து. ஸோ எந்த இடத்துல பணிந்து வரும், எந்த இடத்துல பணித்து வரும், படித்து பார்த்து ஆன்சர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாருங்க, தாயின் பாதம் பணிந்து ஆசி பெற்றேன். தாயின் பாதம் பணிந்து ஆசி பெற்றேன். அமைச்சர் உதவித்தொகையை வழங்குமாறு அதிகாரிகளை பணித்தார். இது வந்து சரியா இருக்கு. தாயின் பாதம் பணிந்து ஆசி பெற்றேன், அமைச்சர் உதவித்தொகையை வழங்குமாறு அதிகாரிகளை பணிந்தார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பணிந்தார் அப்படின்னா நம்ம பணிஞ்சு போகிறது. ஸோ அவர் வந்து அமைச்சர் வந்து எதுக்கு வந்து அதிகாரிகிட்ட பணிஞ்சு போறாரு? கிடையாதுல்ல. ஸோ அப்போ இது வந்து தவறு. தாயின் பாதம் பணிந்தார், உதவித்தொகை வழங்க அதிகாரிகள் பணிந்தார். இதுவும் தவறு, இதுவும் தவறு.
பணித்து ஆசி பெற்றதால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்போ எது வந்து சரி? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, தாயின் பாதம் பணிந்து ஆசி பெற்றேன், அமைச்சர் உதவித்தொகையை வழங்குமாறு அதிகாரிகளை பணித்தார். 70வது கேள்வி வந்து பாருங்க, சொல்லும் பொருளும் பொருத்த சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஷின் வந்து ரிப்பீட்டாக வந்து வந்துக்கிட்டே இருக்குது. இது வரைக்கும் வந்து நம்ம பார்த்த இந்த 14 கொஷின் பேப்பரில் கிட்டத்தட்ட ஒரு 4-5 டைம் வந்துச்சு. கரெக்டாக? பொக்கிஷம்னா என்னப்பா? பொக்கிஷம் செல்வம், சாஸ்தி மிகுதி, விஸ்தாரம் பெரும் பரப்பு, சிங்காரம் அழகு. சரிங்களா? ஸோ இது படித்து படித்து மனப்பாடமே ஆயிடுச்சு. ஆன்சர் ஆப்ஷன் டி 2 3 4 1 தான் சரி. கரெக்டா? 71வது கேள்வி, கந்தம் என்பதன் பொருள் என்ன? கந்தம் என்பதன் பொருள் என்ன? கந்தம்னா என்னப்பா? ஆன்சர் மனம். ஆப்ஷன் சி மனம். 72, குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை காண்க. என்ன கொடுத்துருக்காங்க? குறில் நெடில் மாற்றம் கொடுத்துருக்காங்க. கொல் கோல், கொல் கோல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி. கொல்னா வாங்கு, கோல் அப்படின்னா புறங்கூறல். சரிங்களா? வாங்கு புறங்கூறல். 73 வந்து பாருங்க, இது வந்து குறில் நெடில் மாற்றம் தான், பொருள் வேறுபாடு அறிந்து சரியான விடையை காண்க. நடு மற்றும் நாடு. சரிங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கான கொஷின் தான், பார்க்கலாம் எத்தனை பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். சரிங்களா? 74வது கேள்வி, சரியான இணையை கண்டறிக. சரியான இணையை கண்டறிக. அலை, அலை அப்படிங்கிறதுக்கான பொருள் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அலை அப்படிங்கிறது வந்து என்ன? தயிர், பிசை, பிசை, கலை, அலை, அலை, கூவி, அடை. 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து வந்து எது வரும்? அலை அப்படின்னா என்ன வரும்னா தயிர் மற்றும் பிசை தான் வரும். சரிங்களா? 75வது கேள்வி, திணை, திணை என்னும் சொல்லின் இரு பொருள்களில் சரியான இணையை கண்டறிக. திணை என்னும் சொல்லோட இரு பொருள் கேட்டிருக்காங்க. என்னென்ன வரும்? திணைனா, திணைனா ஒழுக்கம் மற்றும் நிலம். ஐந்திணைன்னு சொல்றோம்ல, நிலம் மற்றும் ஒழுக்கம். 76வது கேள்வி வந்து பாருங்க, நாடி, நாடி அப்படிங்கிற சொல்லோட இரு பொருள் கேட்டிருக்காங்க. நாடியோட இரு பொருள் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆராய்ந்து மற்றும் தேடி. ஆராய்ந்து மற்றும் தேடி. 77வது கேள்வி, நான் கிளம்பிட்டேன், நான் கிளம்பிட்டேன் என்பதற்கான சரியான எழுத்து வழக்கு கேட்டிருக்காங்க. சரிங்களா? பேச்சு வழக்கு கிடையாது, பேச்சு வழக்கு கொடுத்து எழுத்து வழக்கு கேட்டிருக்காங்க. பாருங்க, நான் கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்ல வந்து பேச்சு வழக்கில் வரும். எழுத்து வழக்கில் எப்படி சொல்லுவோம்? நான் புறப்பட்டு விட்டேன். ஆப்ஷன் சி, நான் புறப்பட்டு விட்டேன். 78, பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக மாற்றுக. அவனை கூட்டிக்கிட்டு வர்றேன், அவனை கூட்டிக்கிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பேச்சு வழக்கில். எழுத்து வழக்கில் எப்படி எழுதுவோம்? சுத்த தமிழில் எழுதணும். அவனை அழைத்து கொண்டு வருகிறேன், அவனை அழைத்து கொண்டு வருகிறேன். ஸோ மற்றதெல்லாம் பாருங்கள். கூட்டிக் கொண்டு வருகிறேன், இழுத்து கொண்டு வருகிறேன், அவனோடு வருகிறேன், அவனை அழைத்து கொண்டு வருகிறேன் தான் சரி. இதெல்லாம் கொஞ்சம் ஒரு டைம் எடுத்து, ஒவ்வொரு நிமிஷம் டைம் எடுத்து சரியாக ஆன்சர் பண்ணிட்டு வாங்க. 79வது கேள்வி வந்து பாருங்கள். சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. வைகறைக்குரிய கால அளவு டேஷ். என்னென்ன வரும்? யாவை, என்ன, எது, யாது. ஸோ இதில் எது வரும்னு கேட்டிருக்காங்க. வைகறைக்குரிய கால அளவு யாது அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். சரிங்களா? ஆப்ஷன் டி தான் வந்து சரி. 80வது கேள்வியும் வந்து பாருங்க. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. கற்றவரின் பெருமைகளாக மூதுரை கூறுவன டேஷ். கற்றவரின் பெருமைகளாக மூதுரை கூறுவன யாவை? ஆப்ஷன் டி யாவை தான் சரி. 81 வந்து பாருங்க. இது வந்து சரியான வினாச்சொல் தான் கேட்டிருக்காங்க. மாசற்றார் என்பதன் பொருள் டேஷ். மாசற்றார் என்பதன் பொருள் டேஷ் யாது? ஆப்ஷன் டி யாது. 82 சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. ஸோ இப்போ இதுலேயே வந்து 4 கொஷின் கேட்டாங்க. இது மிக கடினமான பணி, மற்றவர்களுக்கு டேஷ் தெரிந்தது. இது மிக கடினமான பணி, மற்றவர்களுக்கு எப்படி தெரிந்தது? ஆப்ஷன் டி எப்படி தெரிந்தது. அடுத்து 83வது கேள்வி வந்து பாருங்க. உரிய இடங்களில் பொருத்தமான நிறுத்தற்குறிகளை இடுக. உரிய இடங்களில் சரியான நிறுத்தற்குறிகள் கேட்டிருக்காங்க. ஊருக்கு போய் சேர்ந்ததும் கடிதம் எழுது என்று என் தந்தை சொன்னார். ஊருக்கு போய் சேர்ந்ததும் கடிதம் எழுது என்று என் தந்தை சொன்னார். ஸோ இதில் வந்து சரியானது எதுப்பா? படிச்சு பாருங்க. எந்த இடத்துல வந்து சரியான இது வரும்னு பாருங்க. இரட்டை மேற்கோள் குறி டாட் எந்த இடத்துல வரும்? ஆன்சர் ஆப்ஷன் சி தான் வந்து சரி. ஊருக்கு போய் சேர்ந்ததும் கமா கடிதம் எழுது என்று தந்தை சொன்னார். கரெக்டா? ஆன்சர் ஆப்ஷன் சி தான் வந்து சரி. 84 சரியான நிறுத்த குறியிடப்பட்ட தொடரை காண்க.
பாருங்க, இதில் இது வந்து சரி. இங்கே வந்து புல் ஸ்டாப் வந்திருக்கு. சென்றான் கிட்ட கம்மா வராது, இதுவும் தவறு. சி வந்து பாருங்க, வேலன் கடைக்கு சென்றான், பொருள்களை வாங்கினான், வீடு திரும்பினான். கரெக்டா? வேலன் கடைக்கு சென்றான், பொருள்களை வாங்கினான், வீடு திரும்பினான். இது வந்து சரியா இருக்கு. அடுத்து வந்து ஆப்ஷன் டி வந்து பாருங்க, வேலன் கடைக்கு சென்றான், பொருள்களை வாங்கினான், டாட் வச்சுட்டாங்க, புல் ஸ்டாப் வச்சு வீடு திரும்பினான் அப்படிங்கிறாங்க. கரெக்டா? இதுவும் வந்து தவறு தான். சரிங்களா? அப்போ எது வந்து சரியாக கொடுத்துருக்காங்க? ஆப்ஷன் சி தான் வந்து சரி. வேலன் கடைக்கு சென்றான், பொருள்களை வாங்கினான், வீடு திரும்பினான் தான் சரியாக கொடுத்துருக்காங்க. 85 இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. சூரியன் டேஸ் நேரத்தில் நான் பொருளை டேஸ் வைத்தேன். சூரியன் மறைந்த நேரத்தில் நான் பொருளை மறைத்து வைத்தேன். கரெக்டா? சூரியன் மறைந்த நேரத்தில் நான் பொருளை மறைத்து வைத்தேன். 86 வந்து பாருங்க, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குக. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி. தீயின் ஜுவாலை மெல்ல மெல்ல தணிந்தது. மெல்ல மெல்ல தணிந்தது தீயின் ஜுவாலை. தீயின் ஜுவாலை மெல்ல மெல்ல தணிந்தது. தணிந்தது தீயின் ஜுவாலை மெல்ல மெல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதில் வந்து எது வந்து சரியான தொடர் அப்படின்னா தீயின் ஜுவாலை மெல்ல மெல்ல தணிந்தது. கரெக்டாக? இங்கே வந்து இத்து கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குன்னு கேட்கலாம். பட் இந்த இடத்துல இத்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இது வந்து தவறு. சரிங்களா? ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி. 87 வந்து பாருங்க, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. முளையிலே விளையும் தெரியும் பயிர். சரி, பழமொழி சொல்லுங்க. விளையும் பயிர் முளையிலே தெரியும். ஆப்ஷன் சி தான் வந்து சரி. விளையும் பயிர் முளையிலே தெரியும். 88வது கேள்வி, தன்வினை வாக்கியம் கேட்டிருக்காங்க. சரிங்களா? தன்வினை வாக்கியம்னா என்ன? சிங்கிள் பர்சனை குறிக்கும். கரெக்டா? அப்போ தேன்மொழி திருக்குறள் கற்றால். தேன்மொழி திருக்குறள் கற்றால் சரிதான். தேன்மொழியால் திருக்குறள் கற்பிக்கப்பட்டது. தேன்மொழியால் வராது. தேன்மொழி திருக்குறள் கற்பித்தால். கற்பித்தால் அப்படின்னு வந்தால் என்ன? பிறவினையில் வரும். தேன்மொழி திருக்குறள் கற்பிக்கவில்லை. ஸோ இது வந்து ஆப்போசிட்ல வருது. கரெக்டா? அப்போ எது வந்து தன்வினை? தேன்மொழி திருக்குறள் கற்றால் அப்படிங்கிறதான் தன்வினை தொடர். 89 வந்து பாருங்க, பொருந்தாத இணையை காண்க. பொருந்தாத இணையை காண்க. இதில் வந்து தவறாக எது கொடுத்துருக்காங்கன்னு சொல்லுங்க. நீங்கள் கட்டளை இடுங்கள். நீங்கள் கட்டளை இடுங்கள் அப்படிங்கிறது வந்து என்ன? செய்வினை. சட்டி உடைந்து போயிற்று. சட்டி உடைந்து போயிற்று அப்படிங்கிறது என்ன? செயப்பாட்டு வினை சரிதான். அவன் திருந்தினான். அவன் திருந்தினான் அப்படிங்கிறது வந்து என்ன? தன்வினை சரிதான். வெந்நீர் ஆறுகிறது. வெந்நீர் ஆறுகிறது அப்படிங்கிறது பிறவினைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பிறவினையிலேயே வரும் வெந்நீர் ஆறுகிறது. ஸோ இது வந்து தவறு தானே. ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி தான் வந்து பார்த்தீங்கன்னா பொருந்தா தவறாக கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் டி தான். சரிங்களா? அதான் நாலாவது ஆப்ஷன்.
அடுத்து வந்து பாருங்க 90வது கேள்வி, வாக்கிய அமைப்பினை கண்டறிக. முதலமைச்சர் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். முதலமைச்சர் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார் அப்படிங்கிறது வந்து என்ன தொடர்னு கேட்டிருக்காங்க. ஏற்றி வைத்தார். ஸோ அது வந்து செய்வினை தொடர், செஞ்சுட்டாங்க. சரிங்களா? ஸோ செய்வினை தொடர். முதலமைச்சர் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார் அப்படிங்கிறது வந்து செய்வினை தொடர். 91, ஆட்டு என்னும் சொல்லுடன் பொருந்தி வரும் சொல் எதுவென கண்டறிக. ஆட்டு கூட்டம் வராது, ஆட்டு மந்தை சரி, ஆட்டு நிறையும் வராது, ஆட்டு கொட்டிலும் வராது. கரெக்டா? அப்போ ஆடு வந்து கூட்டமாக இருக்கிறது என்ன சொல்லுவோம்? ஆட்டு மந்தைன்னு சொல்லுவோமா? ஆன்சர் ஆப்ஷன் பி தான் வந்து சரி, ஆட்டு மந்தை. 92, சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. வினை மரபுலேருந்து கொடுத்துருக்காங்க. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். கூடை என்னும் சொல்லுடன் இணைந்து வரும் வினை மரபு எதுவென கண்டறிக. கூடை, கூடை என்ன சொல்லுவோம்? முடைந்தனர், பின்னினர், செய்தார், நெய்தார். கூடை முடைந்தார். ஆப்ஷன் ஏ முடைந்தார் தான் வரும். 93 வந்து பாருங்க. தை, மா, வீடு, நகரம் இச்சொற்களை இணைத்து வரும் புதிய சொற்களில் பொருத்தமுடைய சொல் எதுவென கண்டறிக. ஸோ 4 சொற் கொடுத்துருக்காங்க. இந்த 4 சொல்லை இணைச்சு ஒரு புதிய சொல்லை உருவாக்குங்கன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஆன்சர் மாநகரம். ஆப்ஷன் பி மாநகரம் தான் சரி. 94, பொருத்தமான இணைப்புச் சொல்லை தெரிவு செய்க. கருமேகங்கள் வானில் திரண்டனர், டேஸ் மழை பெய்யவில்லை. கருமேகங்கள் வானில் திரண்டனர், டேஷ் மழை பெய்யவில்லை. ஏனெனில், ஆகவே, ஆயினும், எனவே. எது வரும்? ஆன்சர் ஆப்ஷன் சி தான் வரும், ஆயினும். கருமேகங்கள் வானில் திரண்டனர், ஆயினும் மழை பெய்யவில்லை. 95 வந்து பாருங்க. சரியான இணைப்பு சொல் கேட்டிருக்காங்க. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், டேஷ் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன ஒரு 3 டைம்ஸ் கேட்டிருப்பாங்களா ப்ரீவியஸில், நம்ம ரிவிஷன் பண்ணதில் பார்த்துருக்கோம். அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. ஸோ இதில் வந்து இதோட 3 டைம்ஸ் வந்து நம்ம ரிவிஷன் பண்ணிட்டோம் இந்த ஒரு கொஷினை மட்டும். ஸோ அப்போ ப்ரீவியஸில் கேட்ட கொஷின்ஸை மட்டும் நீங்கள் ரிவிஷன் பண்ணால் கிட்டத்தட்ட ஒரு 10 to 15 question பக்கம் வந்து நீங்கள் கரெக்டாக அட்டன் பண்ணிடலாம். சேம் கொஷின் வந்து ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. சரிங்களா? ஸோ நம்ம தமிழ் மட்டும் கிடையாது, ஜிஎஸ்க்குமே previous year question and answers revision பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மறக்காமல் தமிழ் GS 2 டெஸ்ட்டுமே ஈவன் அட்டன் பண்ணிட்டு வாங்க. சரிங்களா? நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் வந்து டீட்டெயிலாக தமிழுக்கு தனி டெஸ்ட்டு கொஷின், ஜிஎஸ்க்குன்னு தனித்தனியாக பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கோம். நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் டெஸ்ட்டு ரைட் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? கலைச்சொற்களை காண்க. ஸ்ட்ரோம், ஸ்ட்ரோமோட கலைச்சொல் என்னப்பா? ஸ்ட்ரோம்னா என்ன? புயல், சூறாவளி, சுழல் காற்று, நிலக்காற்று. என்ன வரும்? ஸ்ட்ரோம்னா என்ன? புயல். ஆப்ஷன் ஏ புயல்.
97வது கேள்வி வந்து பாருங்கள், சரியான கலைச்சொல்லால் பொருத்துக. என்டர்பிரனர். என்டர்பிரனர்னா என்ன? என்டர்பிரனர் அப்படின்னா தொழில் முனைவோர். அடல்ட்ரேஷன் கலப்படம். அடல்ட்ரேஷன் கலப்படம். ஃபெரிஸ் பயண படகுகள். கமாடிட்டி பண்டம். கரெக்டா? என்டர்பிரனர் அப்படின்னா தொழில் முனைவோர், அடல்ட்ரேஷன்னா கலப்படம், ஃபெரிஸ்னா பயண படகுகள், கமாடிட்டினா பண்டம். ஆன்சர் 4 3 2 1, ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி. கலைச்சொற்கள் வந்து 6லேருந்து 12th வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா தான் மினிமம் வந்து ஒரு 5 to 7 questions வந்து கண்டிப்பாக கேட்டுகிட்டே இருக்காங்க ப்ரீவியஸ் இயரில். இந்த தடவை நம்ம சிலபஸில் ஒரு 15 கொஷின்ஸ் வந்து வரும்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? ஸோ அப்போ எந்த அளவுக்கு நீங்கள் கலைச்சொற்களை டீட்டெயிலாக படிச்சிருக்கணும்னு சொல்லி நீங்களே பார்த்துக்கோங்க. ஸோ இல்லை அப்படின்னா புதுசாக படிக்கிற மாதிரி இருந்தது, இனிமேல் தான் நீங்கள் ஸ்டார்ட்டே பண்ண போகிறீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட ஸ்டடி மெட்டீரியல் வந்து ஃபுல்லாக அவைலபிளாக இருக்குது. 6லேருந்து 12th வரைக்குமே. வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுட்டு நீங்கள் PDF notes collect பண்ணிக்கலாம். இப்போ ஆஃபரில் வெறும் 400 ருபீஸில் நாங்கள் நோட்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? 98 வந்து பாருங்கள், சரியான கலைச்சொல் யாது? எக்ஸ்கவேஷன். ஆன்சர் அகலாய்வு. ஆப்ஷன் பி அகலாய்வு. 99 பிழை திருத்தம். ஒரு ஓர். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், ஒரு எந்த இடத்துல வரும், ஓர் எந்த இடத்துல வரும், டெய்லி நம்ம சொல்லிட்டு இருக்கோம். உயிரெழுத்துக்களுக்கு முன்னாடி, உயிரெழுத்துக்கள்னா என்ன? உயிரெழுத்துக்களுக்கு, அதாவது வந்து ஒரு ஓருக்கு அடுத்து வர சொல்லுல முதல் எழுத்து வந்து உயிரெழுத்துக்களுக்கு உயிரெழுத்தாக இருந்ததுன்னா அதுக்கு முன்னாடி ஓர் அப்படிங்கிற சொல் வரும். உயிர் மெய்யா இருந்ததுன்னா ஒரு அப்படிங்கிற சொல் வரும். சரிங்களா? இங்கே ஓர் எங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு ஓர் ஒரு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து பாருங்க, ஒரு அழகிய சிற்றூரில் ஓர் குளம் இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா ஒரு அப்படிங்கிறது வந்து எந்த இடத்துல வரும்? உயிர் மெய்க்கு முன்னாடி தான் வந்து ஒரு வரும். உயிரெழுத்துக்களுக்கு முன்னாடி வந்து ஓர் மட்டும்தான் வரும்னு நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா? ஸோ அப்போ இங்கே ஆ இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல முன்னாடி ஓர் தான் வந்திருக்கணும். கரெக்டாக? அப்போ இங்கே வந்து பாருங்கள், ரெண்டு அண்ணா வந்து ஓர் இருக்குது. அதே மாதிரி இங்கேயும் வந்து உயிரெழுத்துக்கள் தானே இருக்குது. அழகிய அப்படிங்கிற உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் ரெண்டுன்னா வந்திருக்கு. கரெக்டாக? அப்போ ரெண்டும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து பாருங்கள், ஓர் அழகிய சிற்றூரில் ஓர் குளம் இருந்தது அப்படிங்கிறாங்க. அப்போ இங்கே வந்து உயிரெழுத்துக்கள் கிடையாது, உயிர்மை எழுத்துக்கள் இருக்குது. அப்போ இந்த இடத்துல ஓர் வந்திருக்கு. அப்போ இங்கே ஒரு தானே வரணும், ஓர் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த ஆப்ஷன் வந்து தவறு. ஆப்ஷன் டி வந்து பாருங்க, ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. கரெக்டா? இந்த இடத்துல என்ன, உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி ஒரு வந்திருக்கு. அப்போ உயிர் எழுத்துக்களுக்கு முன்னாடி ஓர் வரணும், உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி ஒரு வரணும். கரெக்டா? ஸோ இதுதான் வந்து இதோட கான்செப்ட், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ஓர் கண்டிப்பாக கொஷின்ஸ் வந்து 1 or 2 questions வந்து கேட்பாங்க. சரிங்களா? ஆன்சர் ஆப்ஷன் டி தான் வந்து சரி.
ஸோ லாஸ்ட் கொஷின், பிழை திருத்துதல், சரியான எண்ணடை தேர்ந்தெடுக. கல்வி ஒரு அணிகலன், கல்வி ஒன்று அணிகலன், கல்வி ஒன்று அணிகலன், கல்வி ஓர் அணிகலன். இப்போ தான் நான் சொன்னேன், என்ன சொன்னேன் உங்களுக்கு? ஓர் ஒரு ஒரு ஓர் பற்றி நான் டீட்டெயில் நான் சொல்லியிருந்தேன். பிழை திருத்துதல்னு தெளிவாக கொடுத்துருக்காங்க கொஷினை. அப்போ இந்த இடத்துல இருக்கிற பிழைகளை திருத்தணும். ஒரு அப்படிங்கிற சொல்லுக்கு பின்னாடி வந்து அணிகலன் கொடுத்துருக்காங்க, இது வராது. கரெக்டாக? ஒன்று இதுவும் வராது, ஒன்று இதுவும் வராது. கரெக்டாக? அப்போ கல்வி ஓர் அணிகலன். கரெக்டா? அப்போ உயிரெழுத்துக்களுக்கு முன்னாடி ஓர் வந்திருக்கா? அப்போ ஆன்சர் ஆப்ஷன் டி, கல்வி ஓர் அணிகலன் தான் சரி. சரிங்களா? ஸோ இந்த மாதிரியும் வந்து ஒரு ஓர் கொஷின் வந்து கேட்குறக்கு வாய்ப்புகள் இருக்குது. சொன்ன கான்செப்டை கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க, நியூவாக படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா. சரிங்களா? ஸோ இன்றைக்கான 50 வினாக்கள் பார்த்துட்டோம். இந்த 50 வினாக்களில் எத்தனை கொஷின்ஸ்க்கு வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான கொஷினும் நான் இடையில கொடுத்துருக்கேன், அதுக்கான கொஷினுக்கு உண்டான ஆன்சரும் வந்து நீங்கள் கரெக்டாக எப்படி ஆப்ஷன்ஸ் போடாமல் டைப் பண்ணி அனுப்புங்க. சரிங்களா? பின் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், ஆன்சரை பின் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த 50 கொஷினோட உங்களோட மார்க்ஸை மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தனா கூட நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் கொடுக்குறோம். பிடிஎஃப் நோட்ஸை பற்றின டீட்டெயில் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.